Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்க அந்த ஈஸ்வரிய வீட்டை விட்டு வெளியே துரத்துனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. இங்கே சாவித்திரி ஈஸ்வரியும் பார்த்தா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குங்க. அப்பதான் பார்த்தா சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு, இப்பதான் மதினி மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு, என் அன்னை வாயாலேயே சொல்லிருச்சு அவளை டாக்டருக்கு படிக்க வைக்க மாட்டேன்னு. இப்பதான் மனசு ரொம்பவே நிம்மதியா இருக்கு. இங்கே எங்க அண்ணன் பாட்டுக்கு பத்திரிகையாளர்கிட்ட சொன்ன மாதிரி டாக்டருக்கு படிக்க வச்சிருமோன்னு நினைச்சிட்டு பயந்துகிட்டு இருந்தேன். எப்படியோ அது வாயாலேயே சொல்லிருச்சே, அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லும்போது, இதை இப்படியே விட்டுறக்கூடாது அத்தாச்சி, இவளை இன்னொரு காரணம் எப்படியாவது வச்சு அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தியே ஆகணும். இவளை பாவம் பார்த்து நான் வீட்டுக்குள்ள வச்சு என் பிள்ளையே கடைசியில அவுட் ஹவுஸ்ல வைக்கிற நிலைமைக்கு கொண்டாந்துட்டா, அதனால இவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லி இங்க ஈஸ்வரி திட்டம் படவும் அப்பதான் பார்த்தா சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு, எங்கே மதினி அதுதான் எதுவுமே நடந்து தொலைய மாட்டேங்குதே, கரு கலைக்கிற மருந்தை கொடுத்து பார்த்தோம் அதுலயும் ஒன்றும் நடக்கல, நம்ம போற திட்டம் எல்லாமே அவளுக்கு சாதகமான நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ இப்ப இந்த படிப்பு விஷயத்துல இவ சிக்கிக்கிட்டா, அதனால எங்க அண்ணனுடைய கோபம் இன்னும் நல்லா அதிகமாயிருச்சு, ஜென்மத்துக்கும் எங்க அண்ணன் இவளை மன்னிக்கவே மன்னிக்காது அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லும்போது, அத்தாச்சி நீங்க சொல்லும் போதுதான் ஒண்ணு ஞாபகம் வருது, இவளுக்கு இப்ப அஞ்சாவது மாசம் தானே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், ஆ ஆமா மதினி இவளுக்கு அஞ்சாவது மாசம் தான் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லும் போது, நீங்க ஒண்ணு கவனிச்சீங்களா, அவ வயிறு பாருங்க மேடு தட்டாம அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், ஆ ஆமா மதினி கொஞ்சம் கூட பூசினாப்புல கூட அவ வயிறு இல்ல, சேலை கட்டும் போது கூட அவ வயிறு ரொம்ப நார்மலா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சாவித்திரியும் சொல்லிக்கிட்டு இருக்கு. இவளுக்கு அஞ்சாவது மாசம் ஸ்கேன் எடுக்கணும் தானே, மோகனா கூட சேர்ந்து நம்மளும் ஆஸ்பத்திரிக்கு போறோம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், எதுக்கு மதினி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், இல்ல அத்தாச்சி இதுல ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. எப்பயுமே அஞ்சாவது மாசம் ஆரம்பிச்சிருச்சுன்னா கொஞ்சமாவது வயிறு பூசனாப்புல இருக்கும், அஞ்சாவது மாசம் முடியும் போது கூட கொஞ்சமாவது வயிறு மேடு தட்டும், ஆனா இவளுக்கு எதுவுமே இல்ல, எனக்கு இதுல ஏதோ சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. நான் இருந்தாலுமே டாக்டர் கிட்ட போன தடவை ஸ்கேன் எடுத்தாங்கல்ல, அப்ப எனக்கு இந்த சந்தேகம் இருந்துச்சு, டாக்டர் கிட்டே நேரா போய் விசாரிச்சேன். ஆனா அப்ப டாக்டர் குழந்தை ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்பவே சந்தேகமா இருக்கு, இப்ப நீங்க போயிட்டு அத்தை கிட்ட இவளுக்கு அஞ்சாவது மாசம் ஸ்கேன் எடுக்கிறத பத்தி கேளுங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி தூண்டி விடவும், சாவித்திரி நேரா அப்பத்தா கிட்ட வந்துட்டு, ஏமா இந்தா இவளுக்கு ஸ்கேன் எடுக்கணும்ல அஞ்சாவது மாசம் ஆச்சுல அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், எவளுக்கு ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், மா இந்தா தமிழுக்கு தாம்மா, அவளுக்கு அஞ்சாவது மாசம் முடிய போகுதுல, அஞ்சாவது மாசம் ஸ்கேன் எடுக்கணும்ல, மூணாவது மாசத்துல மோகனா மதினி கூட போய் ஸ்கேன் எடுத்துட்டு வந்தால அஞ்சாவது மாசம் தான் நான் ஸ்கேன் எடுக்கணும் தான் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், ஆ ஆமாடி வீட்டுல நடந்த பிரச்சனையில எங்க இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது, ஆமா இங்க நீ மோகனாவை கூப்பிடு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், இங்க சாவித்திரி பார்த்தா ஆஹ் மோகனா மதினி உங்களை அம்மா கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், என்ன அத்தை என்ன அப்படின்னு சொல்லி இங்க மோகனா கேக்குறாங்க. மோகனா நீ நாளைக்கு தமிழை கூட்டிட்டு அந்த பிரசவ டாக்டரை போய் பார்த்துட்டு வந்துரு, அஞ்சு மாசம் முடிய போகுதுல, அஞ்சாவது மாசம் ஸ்கேன் எடுக்கணும்ல, மாத்திரை ஈத்திரெல்லாம் அவளுக்கு தீந்து போயிருக்கும், மாத்திரையும் அப்படியே எழுதி வாங்கிட்டு குழந்தை ஆரோக்கியமா எப்படி இருக்கு என்னன்னு எது கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும் இங்க பார்த்தா மோகனாக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. ஆமா அஞ்சு மாசம் முடிய போகுதுல, இன்னும் ஒரு மாசம் வயிறு தெரியலைன்னா எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஆஹ் சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா மோகனா தயங்கி தயங்கி நிக்கவும் அப்பதான் பார்த்தா சாவித்திரி மோகனா முகத்தை பார்த்துட்டு, அப்ப ஈஸ்வரி மதினி சொன்னது மாதிரி ஏதோ இருக்குமோ, ஏன் மோகனா மதினி முகம் குழந்தை அப்படின்னு சொன்னதுமே முகம் இப்படி மாறிடுச்சு, குழந்தை செக்கப்னா சந்தோஷமா தானே இருக்கணும், அப்ப நாளைக்கு நம்மளும் கூட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி பார்த்தா மோகனா மதினி நாளைக்கு நீங்க செக்கப் போகையில நானும் உங்களோட வரேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லுது. என்ன சாவித்திரி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு மோகனா அதிர்ச்சியாகவும், இதுக்கு எதிர்க்கு பண்ணி நீங்க இப்படி அதிர்ச்சி ஆகுறீங்க, நீங்க செக்கப் போறீங்க, நானும் டாக்டர் கிட்ட வந்து குழந்தை எப்படி என்ன ஆரோக்கியமா இருக்கான்னு கேட்க போறேன், இதுக்கு எதுக்கு நீங்க இவ்வளவு அதிர்ச்சி ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், ஐயோ அப்படி இல்ல சாவித்திரி, சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.